சதுரங்க ஆட்டத்தில் எப்போதும் குதிரைகளை மட்டுமே குறிவைத்து ஆடக்கூடாது. யானை, மந்திரி, சிப்பாய்கள் என்று அனைத்தையும் கண்காணிக்க வேண்டும். அப்போதுதான் ஆட்டத்தில் வெற்றி கிடைக்கும். அதைத்தான் செய்தது இந்தியா. கோட்டை விட்டது அமெரிக்கா. ரஷ்யாவுடன் திருட்டு பேரத்தில் ஈடுபட்ட அமெரிக்கா, மீண்டு வரும் ஆப்பிரிக்க நாடுகள். பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய கச்சா எண்ணெய் நுகர்வோராக இருக்கிறது. ட்ரம்பின் கடுமையான வரியால் இந்தியா சரணடையும், கைகட்டி நிற்கும் என்று பகல் கனவு கண்டு கொண்டிருந்தார் அமெரிக்க அதிபர் Trump. ட்ரம்பின் செயலுக்கு பின்னர் உலக அரசியலே மாறியிருக்கிறது. உலகையே அமெரிக்காவால் கட்டுப்படுத்த முடியும் என்ற தவறான கணக்கை போட்டுள்ளார். வல்லரசு நாடுகள் என்றால் அனைத்து நாடுகளும் அடிபணிந்து செல்வார்கள் என்று நினைத்துக் கொண்டார் Trump. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்தால் அதிக வரி விதிப்போம் என்றார். தற்போது உக்ரைன் அரசு அலுவலகத்தின் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் Trump கொதித்து எழுந்துள்ளார். ரஷ்யாவின் மீது மேலும் பொருளாதார கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் என்று அறிவித்துள்ளார் Trump. சமீபத்தில்தான் அலாஸ்காவில் Trump, Putin இருவரும் கைகுலுக்கினார்கள். புடினை மிரட்டுவது போல வானில் B-2 போர் விமானத்தை பறக்கவிட்டு பயம் காட்டினார் Trump. இந்த சந்திப்பில் இரு நாட்டு தலைவர்களும் உக்ரைன் போர் நிறுத்தம் குறித்து பேசியிருந்தனர். ஆனால் இந்த சந்திப்புக்கு பின்னரும் எந்த பலனும் இல்லை. ஐரோப்பிய தலைவர்களும் சந்தித்து இருந்தனர். இதற்கு பின்னர் பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரோன் ரஷ்ய அதிபரை வெறுப்பேற்றும் வகையில் பேசி வருகிறார். இதனால் மீண்டும் உக்ரைன் தலைநகர் கீவ் மீது ரஷ்யா தாக்குதலை அதிகரித்து வருகிறது. நீ என்னப்பா பேசிட்டு போயிருவ, நான் தானே அடி வாங்குவேன் என்பதை போல ஐரோப்பிய நாடுகள் பேசிச் செல்கின்றன. ஆனால் உக்ரைன் அடி வாங்கி வருகிறது. இந்த நிலையில் எந்த நேரத்திலும் ரஷ்யா மீது மேலும் பொருளாதார தடை விதிக்கப்படலாம் என்ற சூழல் ஏற்பட்டுள்ளது. அப்போது கடுமையான கட்டுப்பாடுகள் கொண்டுவரப்படும் நிலையில் ரஷ்யாவில் இருந்து இந்தியாவுக்கு வரும் கச்சா எண்ணெய்க்கு பங்கம் ஏற்படலாம். இந்தியா மீது தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தால் இந்தியாவும் எதிர்வினையாற்றத்தான் செய்யும். தனக்கு என்ன தோன்றுகிறதோ, தனது நாட்டுக்கு எது நல்லது என்று நினைக்கிறதோ அதைத்தான் செய்யும். தன்னிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்க வேண்டும் என்று அமெரிக்கா அழுத்தம் கொடுத்தது. ஆனால் இந்தியா அடிபணியவில்லை. அமெரிக்காவின் எண்ணெயை முற்றிலும் தவிர்த்தது. நைஜீரியா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்து இந்தியா வாங்கி வருகிறது. இதை வெறும் எண்ணெய் வர்த்தகம் மட்டும்தான் என்று நினைத்துவிடக்கூடாது. 140 கோடி மக்களின் வாழ்வாதாரம், நலன் மற்றும் கௌரவம் அடங்கியிருக்கிறது என்றுதான் பார்க்க வேண்டும்.
Trump நேரடியாக பொருளாதார போரில் ஈடுபட்டார். இந்தியா ரஷ்ய எண்ணெயை வாங்குவதை நிறுத்தாவிட்டால் அதன் பொருளாதாரத்தை சிதைப்போம் என்றார். ஆனால் ட்ரம்பின் மிகப்பெரிய தவறு என்னவென்றால் இந்தியாவை சிறிய நாடுகளுடன் ஒப்பிட்டதுதான். ஜப்பான், தென்கொரியா, ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் அழுத்தத்திற்கு தளர்ந்தன. ஆனால் இந்தியா வேறு பாதையை தேர்ந்தெடுத்தது. ஆப்பிரிக்க நாடுகளில் முக்கியமானது நைஜீரியா. பிரான்ஸ் மற்றும் அமெரிக்காவின் அழுத்தத்தில் இருந்து வெளியேறிய ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்று நைஜீரியா. இந்த நாட்டிலிருந்து 2005 முதல் இந்தியா கச்சா எண்ணெய் வாங்கி வருகிறது. இந்த வர்த்தகம் காலம் காலமாக நம்பிக்கையுடன் நடந்து வருகிறது. நைஜீரியாவின் குறைந்த சல்பர் கொண்ட கச்சா எண்ணெய் இந்திய ரிஃபைனரிகளுக்கு மிகவும் ஏற்றது. அதே நேரத்தில் ட்ரம்பின் குழு ரஷ்யாவுடன் ரகசியமாக எண்ணெய் ஒப்பந்தம் பேசிக்கொண்டிருந்தது. அமெரிக்க நிறுவனங்கள் ரஷ்யாவின் பெரிய திட்டங்களில் பங்கு பெற முயன்றன. அதாவது இந்தியாவை ரஷ்யாவின் எண்ணெய் வாங்காதே என்று மிரட்டிக்கொண்டே ரஷ்யாவுடன் ஒப்பந்தம் செய்ய முயற்சி செய்தது Trump நிர்வாகம். இதைவிட கேவலம் வேறு எதுவும் இல்லை. பகிரங்கமாக செய்ய வேண்டிய வர்த்தகத்தை திருட்டுத்தனமாக அமெரிக்கா மேற்கொண்டது. இந்தியா தொடர்ந்து நைஜீரியாவிடம் எண்ணெய் வாங்குவது என்ற முடிவை மேற்கொண்டது. இன்று நைஜீரியா பெரிய சக்தியாக உருவெடுத்துள்ளது. உலகின் மூன்றாவது பெரிய கச்சா எண்ணெய் நுகர்வோரான இந்தியா நைஜீரியாவை தேர்வு செய்ததை சீனா, துருக்கி, பிரேசில் போன்ற நாடுகள் கவனித்தன. இந்தியா கொடுத்த ஊக்கம் நைஜீரியாவுக்கு மட்டுமில்லை, இப்போது ஆப்பிரிக்க நாடுகள் பலத்துடன் எழுகின்றன. நைஜீரியா மட்டுமல்ல, அங்கோலா, லிபியா போன்ற நாடுகளும் ஆசிய சந்தைகளுடன் புதிய உறவுகளை வைத்துக் கொள்ள முன்வந்துள்ளன. ட்ரம்பின் ரஷ்யா மீதான தடைகள் மாஸ்கோவை தனிமைப்படுத்தவில்லை. மாறாக இந்தியா, நைஜீரியா, ரஷ்யா ஆகியோருக்கு இடையே புதிய கூட்டணிகளை உருவாக்கின. இப்போது உலக அரங்கில் ஒவ்வொரு நாடும் தங்களுக்கு சிறந்தது எது என்பதை தேர்ந்தெடுக்கின்றன. பிரேசில் சீனாவை தேர்ந்தெடுத்தது, இந்தியா நைஜீரியாவை தேர்ந்தெடுத்தது, துருக்கி ரஷ்யாவை தேர்ந்தெடுத்தது, சீனா இந்தியா ரஷ்யாவை தேர்வு செய்தது, ரஷ்யா இந்தியா சீனா வடகொரியாவை தேர்வு செய்தது. இந்தியாவும் சீனாவை, ரஷ்யாவை, ஆப்பிரிக்க நாடுகளை தேர்வு செய்தது. இந்த ஒவ்வொரு முடிவும் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டை பலவீனப்படுத்துகிறது. சாம்ராஜ்யங்கள் சரிந்து போவது எப்போதும் போர்களால் மட்டுமில்லை. அதற்கு பதிலாக நாடுகள் ஒன்றிணைந்து அரசியல் அழுத்தத்துக்கு இடம் கொடுக்காமல் பொருளாதார கூட்டு அமைக்கும் போதுதான் உண்மையான மாற்றம் நிகழ்கிறது. நைஜீரியாவுக்கு இது வெறும் பணம் சம்பாதிக்கும் தருணம் மட்டுமில்லை. உலக அரங்கில் தாங்கள் யார் என்பதையும் தங்களது நாட்டிலும் வளங்கள் இருக்கிறது என்பதை காட்டுவதற்கான சந்தர்ப்பம். இது முழு கண்டத்திற்கும் ஒரு பாடமாக அமைந்துள்ளது. பழைய விதிகளை கொண்டு விளையாடும் வல்லரசுகளுக்கு இது எச்சரிக்கையாக அமைந்துள்ளது. Trump ஒரு பெரிய தவறு செய்தார். அழுத்தம் கொடுத்தால் ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா விலகும் என்று நினைத்தார். ஆனால் உலகமோ என்னிடம் வளம் இருக்கிறது, ஓடிவா என்று இரு கரங்கள் கொண்டு இந்தியாவை அணைத்து கொண்டன.
ஆனால் இந்தியா நைஜீரியாவை தேர்வு செய்து தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டதை Trump உண்மையில் எதிர்பார்க்கவில்லை. இதுவும் ஒரு சதுரங்க விளையாட்டுதான். சதுரங்க விளையாட்டில் பெரிய குதிரைகளை மட்டும் கவனித்துக் கொண்டு சிறிய துருப்புகளை கவனிக்க தவறி ஆட்டத்தை இழப்பது போன்றதுதான் இதுவும். Trump இந்தியாவை அடிமையாக்கி மிரட்டி அடிபணிய வைக்க நினைத்தார். ஆனால் நைஜீரியா இந்தியாவுக்கான மதிப்பை வழங்கியது. பிரதமர் மோடி அடிக்கடி குறிப்பிடும் குளோபல் சவுத் எழுந்து கொண்டிருக்கிறது. நைஜீரியாவை பின்பற்றி அங்கோலா, லிபியா போன்ற சிறிய நாடுகளும் கூட ஆசிய சந்தைகளில் நுழைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இந்தியா ஆப்பிரிக்க நாடுகளுடன் வலுவான உறவை உருவாக்குவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. ஆப்பிரிக்காவில் வளங்கள் கொட்டி கிடக்கின்றன. அமெரிக்கர்கள் நைஜீரியாவை கிண்டல் செய்தார்கள். ஆனால் எழுந்து நிற்பதற்கு அவர்களுக்கு சரியான சந்தர்ப்பம் தற்போது கிடைத்துள்ளது. இந்தியா போன்ற பெரிய ஜனநாயகத்தை, பொருளாதாரத்தை கொண்ட நாட்டுடன் நைஜீரியா வர்த்தகம் செய்திருப்பதை உலக நாடுகளும் கவனிக்க தவறவில்லை. மாறிவரும் பொருளாதாரத்தில் தங்களது கூட்டாண்மையை தேர்வு செய்வதற்கு தகுந்த நேரம் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் கிடைத்துள்ளது. ஆகஸ்ட் மாத தொடக்கத்தில் கானாவுக்கு விஜயம் செய்த பிரதமர் நரேந்திர மோடி தேவையை அடிப்படையாக கொண்ட ஒத்துழைப்பு குறித்து பேசியிருந்தார். உள்ளூர் திறனை மேம்படுத்துவதிலும் உள்ளூர் வாய்ப்புகளை உருவாக்குவதிலும் கவனம் செலுத்தினார். ஜிம்பாப்வே போன்ற ஆப்பிரிக்க நாடுகள் மின்சார வாகனங்களுக்கான லித்தியம் சுரங்கம், விவசாயம் மற்றும் உணவு பதப்படுத்துதல், மருந்துகள், உள்கட்டமைப்பு ஆகியவற்றில் வாய்ப்புகளை ஆராய இந்திய நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளன. தற்போது பெரிய வல்லரசுகள் என்று தங்களை அழைத்து கொண்டு இருக்கும் அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன் போன்ற நாடுகள் சரிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. நாடுகளின் கூட்டாண்மை ஆதிக்கத்தை வெல்லும். அதைத்தான் தற்போது பிரிக்ஸ் அமைப்பு செய்து கொண்டிருக்கிறது. யாரும் கவனிக்காத நகர்வே வெற்றிக்கு காரணமாக அமையும். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். நண்பர்களே, உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.